Welcome to Ramkanchu channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரோட ஆலயம் தான். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ள செல்வபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இந்த கோயில் இருக்கு. இந்த பா தன்னாசியப்பர் அப்படிங்கிற ஒரு சித்தர் தான். தன்னாசியப்பருங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர் தான். இவர் வந்து இங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சதா சொல்லப்படுது. ஆயிரம் வருஷம் பழமையான காராச்சி மரமும் ஆலமரமும் ஒண்ணு சேர்ந்து பல பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கோயில். ஸோ அந்த மரத்துக்கடியில தான் நம்ம சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த கோயிலோட ஸ்பெஷலே என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவர் முன்னாடி சித்தர் முன்னாடி அவர் உட்கார்ந்து நம்ம கைகளை தரையில வச்சு நம்மளுடைய வேண்டுதலை வைக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதாங்கிறது வந்து நம்ம கை ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு சேரும். அப்படி சேர்ந்துச்சு அப்படின்னாலே நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறிடும் அப்படிங்கிறதா அந்த கோயிலோட ஆஹ் ஸ்பெஷலே. ஆஹ் இல்லை கை சேரலை அப்படின்னா நம்ம அந்த காரியம் நடக்காது அப்படிங்கிறது இருக்கு. அதே போல நம்ம அங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி உங்களுக்கு வந்து அது கை கூடல, என்னுடைய பிரச்சனை தீருமா தீராதான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா அங்க வந்து சித்தரோட அவதாரமாவே ஒரு பெரியவர் அங்க இருக்காரு. ஸோ அவர்கிட்ட போய் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா நீங்க என்ன பிரச்சனையோட வந்திருக்கீங்கிறத நீங்க சொல்லாமலே அவர் சொல்லுவாரு. அந்த பிரச்சனையை சொல்லி அதுக்குண்டான வழி என்ன, அது சரியாகும் சரியாகாது அப்படிங்கிறத அவரே சொல்லிடுவாரு. அது போக உங்களுடைய இப்போ திருமண தடை, கடன் பிரச்சனை, உடம்புல நோய், தீராத நோய்க, ஆஹ் குழந்தை பாக்கியம் இல்லாதது, ஆஹ் தொழில்ல பிரச்சனை, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு அங்க ஒரு சில பரிகாரங்கள் செய்ய சொல்றாங்க. அந்த இதுல இங்க வந்து அந்த சித்தர் தான் மூலவராகவே இருக்காங்க. மற்றபடி காலபைரவரை தனியா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, சிவலிங்கத்தை தனியா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, பதினெட்டு சித்தர்களை தனியா இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தியான மண்டபம் இருக்கு, ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, முருகன் இருக்காரு, அந்த மாதிரி ஆஹ் நிறைய தெய்வங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா மூலவரா வந்து அங்க சித்தரை தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க பல ஊர்கள்ல இருந்து டெய்லியும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அது நிறைவேறுமா நிறைவேறாதாங்கிற ஒரு குழப்பத்தோடயே நம்ம இருப்போம். பட் ஆனா இந்த கோயிலுக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய வேண்டுதலை வேண்டி நம்ம சித்தர் முன்னாடி கை வச்சு உட்கார்ந்தோடனே நம்ம கை ஒண்ணு சேரும் போதே நம்மளுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுங்கிற ஒரு சந்தோஷம், மனநிறைவோட நம்ம அந்த ஆலயத்துல இருந்து வெளியே வரலாம். இங்க வந்து பாம்பாட்டி சித்தரும் வந்து தியானம் செஞ்சதா சொல்றாங்க. இந்த கோயில்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பின்ன போ பின்னாடி போனோம்னா அங்க வந்து ஒரு மலை இருக்கு. மலை அடிவாரத்துல ஆஹ் ஒரு குகையில பாம்பாட்டி சித்தர் தியானம் செஞ்சதா சொல்றாங்க. அது பக்கத்துல ஒரு சுனை இருக்கு. நீங்க அங்க போ அந்த ஆலயத்துக்கு போறவங்க நீங்க பாம்பாட்டி சித்தர் தவம் செஞ்ச இடத்தையும் நீங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
அதே போல ரொம்ப விசேஷம் வந்து இதுதான். நம்ம என்ன கோரிக்கையோட போனாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட ஐதீகம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் இல்லை, எந்த ஊர்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் உண்மையிலேயே வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் தான் இந்த தன்னாசியப்பர் ஆலயம். ஏன்னா நாங்க எங்க அனுபவத்துல நாங்க போய் உட்கார்ந்து நாங்க கோரிக்கை வச்சது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வா சால் சாவாங்கிற ஒரு பிரச்சனை, அதுக்காக நாங்க சித்தரையா முன்னாடி நாங்க உட்கார்ந்தோம். எங்க கைகள் வச்சு. ஆனா எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு கைகள் இணையறதுக்கு. உண்மையா ஆகுமா ஆகாதான்னு ஒரு பயத்துலதான் உட்கார்ந்து அவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டு கதறி அழுது எங்க பிரச்சனைகளை நாங்க சொன்னோம். அந்த சித்தரே மனமிறங்கி உன் காரியம் நல்லபடியா நடக்கும், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஆஹ் அதிசயம் அற்புதம் நீங்க நடக்கும். அது நீங்க வந்து அனுபவிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அனுபவிச்சேன். ஏன்னா என்னால வந்து கீழே உட்கார முடியாது, தரையில உட்கார முடியாது, கையை கீழே வைக்க முடியாது, உட்கார முடியாது. என்னால தரையில உட்கார வச்சு என் முட்டியை மடக்கி என்ன என்னைய உட்கார வச்சு என் கை பேலன்ஸ்ல தான் நான் உட்கார்ந்துருக்கணும். ஆனா அப்படி இருக்கும்போது என்னோட கைகள் இணைஞ்சது வந்து பெரிய அதிசயம். ஏன்னா என் கை கொஞ்சம் மூவ் ஆனாலே நான் கீழே விழுந்துடலாம். ஆனா என் கைகளை ரெண்டையும் என் முட்டியை பிடிச்சு கை முட்டியை பிடிச்சுக்கிட்டு என் கையிறு கீழே க விரல்கள் எல்லாம் ரெண்டும் பத்து விரலும் ஒண்ணு சேர்ந்தது பார்க்கும்போது பெரிய அதிசயம் அற்புதமா இருந்தது. ஸோ நான் அனுபவிச்ச ஒரு அற்புதம் அதிசயத்தை நீங்க எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.